கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது என நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் 8:28. அன்றியும் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கிராமத்தில் ஒரு துறவி இருந்தார். அவருக்கு கண் தெரியாது. அந்த துறவியிடம் ஒரு வாலிபன் போய் ஆலோசனை கேட்கிறான். அந்த வாலிபன் சொல்லுகிறான், ஐயா, என் வாழ்க்கையிலே ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு துன்பங்கள், எது எடுத்தாலும் தோல்வியாக மாறுகிறது, என் வாழ்க்கையிலே முன்னேறி போக முடியவில்லை என்று சொன்னார். அப்பொழுது தன் வாலிப வயது காலத்தை அனுபவத்தை அவனிடம் சொல்லுகிறார். நான் இளைஞனாய் இருந்த பொழுது ஒவ்வொரு ஊராக சென்று பலரிடத்திலே பல அறிஞர்களிடத்திலே பல அனுபவங்களை கற்றுக்கொண்டேன். பல வேத அறிஞர்களிடத்திலே பல அனுபவங்களை கற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கையிலே நான் கடந்து வந்த பாதைகளை உனக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது அந்த வாலிபனாய் இருந்த காலத்திலே அவர் ஒரு மலை மேல் ஏறி போகிறார். போகும்போது பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான பாடுகள், பலவிதமான உபத்திரவங்கள். மலை உச்சியிலே ஏறிக்கொண்டு போகிறார். இவருக்கோ கண்ணு தெரியாது. ஒவ்வொரு பாறையும் அப்படியே கை தவறு அந்த கை வைத்து ஏறும்போது அது வழுக்கி கீழே விழுகிறார். அந்த ஒவ்வொரு வலியும் தாங்கி கொண்டு எப்படியாவது முன்னேறி போக வேண்டும், எப்படியாவது மலை உச்சியை அடைய வேண்டும் என்று சொல்லி அந்த தரிசனத்தோடு அவர் போகிறார். மலை உச்சிக்கு எப்படியாவது ஏறி போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலவிதமான வழிகளை தாங்கி கொண்டு மேலே ஏறுகிறார். ஏறி போய் அங்கே ஒரு முனிவர் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது அந்த முனிவர் கேட்கிறார், தம்பி, நீ எப்படி ஏறி வந்தாய்? உனக்கு கண் தெரியாதே. ஐயா, பலவிதமான பாடுகள், கஷ்டங்கள், உடைந்த பாறைகள் எல்லாம் என் இதயத்தை நொறுக்கினது, என் சரீரத்தை அப்படியே தைத்தது, என் சரீரத்தை கிழித்தது என்று சொன்னார். இதுதான் மகனே, உன் வாழ்க்கையில உடைந்து போன பாதிதான் உன் ஆசிரியர். நம்முடைய வாழ்க்கையிலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு வழிகளை உண்டாக்கும். ஒவ்வொரு வேதனையும் ஒவ்வொரு கஷ்டங்களும் துன்பமும் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறி செல்வதற்கு அது முயற்சியாக இருக்கும். உனக்கு தான் கண் தெரியவில்லையே, எப்படி ஏறி வந்தாய்? கஷ்டப்பட்டு நான் ஏறி வந்துட்டேன், எப்படியாவது இந்த உச்சியை அடைய வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது இதுதான் நம்முடைய வாழ்க்கை, நீ கடந்து வந்த பாதைதான் உனக்கு ஆசிரியர் என்று அந்த முனிவர் அந்த வாலிபனிடம் சொன்னார். அவர்தான் கண் தெரியாத அந்த குருடன். இப்பொழுது அந்த வாலிபனிடத்தில் சொல்கிறார், புரிந்து கொண்டாயா மகனே, நம்முடைய வாழ்க்கை எப்படி? அது சங்கீதம் 66:12 சொல்லுகிறது, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், மனுஷர்கள் எங்கள் தலைமேல் ஏறி போக பண்ணினீர், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர், வழிகள் இல்லாமல், வித்தவுட் பெயின், No rejoice. வழி இல்லாமல் ஒரு வழி இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபுனுடைய வாழ்க்கையிலே அவன் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் வலியாக இருந்தது, வேதனையாக இருந்தது. ஒரே நாளிலே 10 பிள்ளைகளை இழந்தான். ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் செல்வந்தனாக இருந்தவன் எல்லாவற்றையும் இழந்தான். அது மாத்திரமல்ல, மனைவியினாலே தைத்த அம்புகள் அவனுக்கு வலி. அது இல்லாமல் மற்ற 3 நண்பர்களும் அவனுடைய வாழ்க்கையிலே தைத்த அம்புகள் அவனுக்கு வலி. எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில உன்னத நிலைமைக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு அவனுக்கு வலிதான் முக்கியமாக இருந்தது. அந்த உடைந்து போன பாதை தான் அவனுக்கு ஆசிரியராக சில பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அருமையான தேவனுடைய பிள்ளை, கடைசியாக 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, இரட்டத்தனையான நன்மைகளை கடந்து வருவதற்கு பல வழிகளை அவன் கடந்து வந்தான். அந்த பெயின் வழியாக கடந்து வந்த போதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். யோசேப்புடைய வாழ்க்கையிலும் அவனுடைய வாழ்க்கையிலே வித்தவுட் பெயின், அவனுடைய நோ ரிஜாய்ஸ், அவன் கடந்து வந்த பாதைகள் தன்னுடைய சகோதரர்களால், தன்னுடைய உற்றார் உறவினர்களால், தகப்பன்மார்களால், எல்லார்களாலும் காயப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு போத்திபார் வீட்டிலே அடைந்த வேதனை, நிந்தை, அவமானம், அந்த சிறைச்சாலையிலே அவர்களை ஏமாற்றினவர்கள் பல வழிகளை கடந்து வந்தான். கடைசியாக உன்னத நிலைமைக்கு, அந்த உயர்ந்த சிகரத்துக்கு அந்த கண் தெரியாத குருடன் போய் ஏறினது போல நீங்களும் நானும் அந்த உன்னத நிலைமை அடைவதற்கு பல வழி வேதனை வழியாக கடந்து செல்வோம். எல்லாம் நன்மைக்கு. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. வலி, வேதனை, துன்பம், கஷ்டம், தோல்வி, ஏமாற்றம் எல்லாமே உன்னை உயர்ந்த அடைக்கலத்துக்கு கொண்டு வரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள். யோபுக்கு 2 மடங்கு ஆசீர்வதித்து கொடுத்தது போல, யோசேப்பை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தது போல ஒவ்வொருவரையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வையும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.